மீடியா பெருத்து போச்சு, மீடியா அதிகமாகி போச்சுன்னு சமீப காலமாக ரொம்ப எங்கே பார்த்தாலும் திரும்ப அவ்வளோ மீடியாக்கள் வந்துச்சு. Social media, mainstream media, print media, ஏகப்பட்ட மீடியாக்கள் வந்துருச்சுன்னு சொல்றது உண்மை தான். ஒரு பக்கம் மீடியா வந்துருச்சு. ஆனால் நேற்று நடந்த இந்த விஜயோடைய நிகழ்ச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த மீடியா பெருத்து போச்சுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த ஒட்டுமொத்த மீடியாவும் போய் அந்த விஜய் முன்னாடி தான் குவிஞ்சிருச்சு. அந்த நிகழ்ச்சி முன்னாடி தான் வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சு. அந்த நிகழ்ச்சியை தான் அவர்கள் வந்து மீடியாக்களில் தெரிக்க விட்டார்கள்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, நேற்றைக்கு தமிழகத்தில் அவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அதில் குறிப்பாக மிக முக்கியமான நிகழ்ச்சிகள் வந்து அதிமுக போராட்டம் பண்ணியிருக்காங்க. அந்த போராட்டத்திற்கு சீமான் வந்து ஆதரவு கொடுத்துருக்காரு. அப்புறம் தமிழக சட்டப்பேரவை கூட்டம் வேறு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் ஏறக்குறைய காணாமல் போய்விட்டது. அல்லது வந்து அதை பற்றிலாம் பெரிய கவனம் இல்லையே. விஜய் என்ன தான் ஏன் பேசுகிறார், விஜய் என்ன பரிசீலிப்பு பண்ணுறாரு, என்ன அவர் அடுத்து சொல்ல போகிறார்ன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள். விஜய் வந்து அந்த ஸ்பீச் ஆரம்பத்திலேயே அந்த நிகழ்ச்சியோடைய ஸ்பீச்சில் கொடுக்க ஆரம்பித்தார். அரசியல் விஷயங்கள்லாம் பேச ஆரம்பித்தாங்க. குறிப்பாக என்ன சொன்னார், தமிழகம் வந்து ஒரு போதை இளைஞர்கள் வந்து தமிழகத்தில் போதை பழக்கத்துக்கு வந்து அதிகம் ஆளாகியிருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகிருக்குது. இதற்கு காரணம் அரசு தான் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டார் இல்லைங்களா. இது வரைக்கும் கட் பண்ணி நேற்றுலாம் நேஷ்னல் மீடியாக்கள் வந்து அதை அப்படியே போட்டு வைரல் ஆக்கிட்டாங்க. வந்து நமக்கு சரியான தீனி கிடச்சிதான். அடுத்து வந்து சொன்னது வந்தது என்னென்னா, இதற்கெல்லாம் அரசே வந்து நீங்கள் வந்து காரணம் காட்டக்கூடாது, இது நாமளும் வந்து தனி மனித ஒழுக்கமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான பேசியாச்சு. ஆனால் ஏதாவது நியூஸ் பரபரப்பு வேணும் இல்லைங்களா. இதை ஒரு பக்கம் வந்து அடித்து நவுத்திக்கிட்டே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு காரணம் என்னன்னா விஜய், அந்த விஜயோடைய வருகை. குறிப்பாக போன முறை நடந்த அந்த பரிசளிப்பு விழா டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவர்களோட, அப்போ ஒரு மாற்றுத்திறனாளி சிறுவன், அப்புறம் இன்னொரு சிறுவன் வரத்தை கொடுத்த அந்த படம், அதெல்லாம் பார்த்து நிகழ்ந்து போயிட்டார். இப்போ எங்கே உட்காருவார் விஜய் அப்படின்ற கேள்வி இருந்தப்போ கேமராக்கள்லாம் ஒரு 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 மாணவனை காமிச்சது வந்து அவர் யாருன்னா நான்குநேரி சின்னதுரை. கரெக்டாக விஜய் வந்து ஒரு இன்ட்ரோ ஒன்று கொடுத்துட்டு நேராக சின்னதுரை பக்கத்தில் வந்து உட்காந்துட்டார். நான்கு நான்குநேரி சின்னதுரை பக்கத்தில் மீடியாக்கள் அத்தனையும் வந்து அப்படி அப்படி வந்து ஹைலைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயே தெரிய ஆரம்பிச்சது விஜய் மிக சரியான புத்திசாலி, மிக அழகாக அரசியல் காய நகர்த்த ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு. சரி, யாருங்க அந்த நான்குநேரி சின்னதுரை? எல்லாருக்கும் தெரியும். வந்து தெரியாத நம்ம நண்பர்கள்லாம் கூட சில பேர் வந்து போன வீடியோவில் பேசுனப்போ கமெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. வெளி வெளிநாட்டில் இருப்பவர்கள்லாம் ஒரு சமயம் செய்தித்தாளெல்லாம் படிக்காதவங்களுக்கு இந்தியாவே அதிர்வலையை ஏற்படுத்திய ஒரு சம்பவம்னு கூட சொல்லலாம். வந்து திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி அரசு பள்ளியில் ப்ளஸ் டூ படிக்கிற மாணவன் தான் சின்னதுரை. சின்னதுரை வந்து ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு வராமல் இருக்கார். ஆசிரியர்கள்லாம் போயிட்டு வீட்டில் என்னன்னு கேட்குறாங்க. கேட்டப்போ வந்து என்னை சாதிய ரீதியாக சில மாணவர்கள் துன்புறுத்துகிறார்கள் அல்லது வந்து மிரட்டுகிறார்கள் அப்படின்னு பொழுது, நாங்களாம் இருக்கிறோம் வா பார்த்துக்கலாம், நல்லா படிக்கிற பையன் நீ பாட்டு வீட்டில் இருந்துட்டா என்ன ஆகிறதுன்னு கூட்டின்னு வராங்க. கூட்டின்னு வந்தவொடனே யார் ஒன்று அது மாதிரிலாம் பண்ணதுன்னு அவர் வந்து சோ அண்ட் சோ இந்த மாதிரி ஆட்கள் ஒன்று அவங்க கடுப்பாக வராங்க. மறுபடியும் அவங்க வந்து சின்னதுரையை வந்து தாக்குறாங்க. தாக்கும்பொழுது மறுபடியும் போயிட்டு தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களை கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இன்னும் கடுப்பாகி போய் உச்சக்கட்டமாக இது மாணவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயமா ஜாதிய ரீதியாக ஒரு விஷயத்தை போய் பண்ணலாமா அப்படி அவரை வந்து ஆயுதங்களால் தாக்குகிறார்கள். அதுதான் பெரிய விஷயமா மாறுது. வந்து பெரிய கண்டனங்கள் வருது. இதெல்லாம் நல்லதே கிடையாது. வந்து நோட்டு புத்தகத்தை கையில் தூக்குற வயசில் போய் கத்தி அருவாளை தூக்குவது நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி. எந்த நாடு எங்கே போயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. அந்த அடிபட்ட வெட்டுப்பட்ட கையோடு அவரால் வந்து காலாண்டு அரையாண்டு தேர்வு எழுத முடியல. ஆளை வச்சு தான் அவர் எழுதுறாரு. சின்னது எழுதி முடிச்சு இறுதி ஆண்டு தேர்வு ப்ளஸ் டூவில் வந்து எழுதி முடிச்சுட்டு அந்த மாணவன் வந்து நானூற்றி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெறுகிறார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க வந்து. அப்போ அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அவர் ஒரு நிகழ்ச்சி நடக்காமல் இருந்திருந்தால் என் மகனுக்கு இந்த மாவட்டத்திலே முதல் மாணவனாக வந்திருப்பான். அது ஒரு பெரிய விஷயமா பேசுது. பலர் வந்து பாராட்டுறாங்க. சின்னதுரைக்கு எதிர்கால படிப்புக்கான செலவெல்லாம் கூட நாங்கள் ஏற்றுக்கிறேன்றாங்க. தெரிய வருது. இப்போ விஜய் வந்து பர்டிகுலராக அந்த மாணவன் இங்கே வந்தாகணும், அவன் பக்கத்தில் நான் உட்காரணும்னு சொன்னது நீங்கள் அரசியலாக இருந்தால் கூட சரி, வந்து சாதி சமய வேறுபாடு இல்லாத ஒரு உலகம் வேண்டும், ஒரு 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 மாநிலம் வேண்டும், அது தமிழகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முக்கிய குறிக்கோளாக விஜய் நினச்சிருக்காரு. அவருடைய லெட்டர் பேர்லேயே அதுதான் இருக்குது. ஒரு பெரிய வரவேற்கக்கூடிய விஷயங்க. இதில் வந்து அரசியல் செய்கிறாரு, இதை வந்து ஆதாயம் தேடிக்கிறாரு, இதை வச்சு அவர் ஜாதி அரசியலிருந்து வந்து அவருடைய காய் நகர்த்துறாரு. ஆயிரம் விமர்சனம் இருக்கட்டுங்க, இது மட்டும் என்ன இருக்குது வந்து விமர்சனம் தானே. ஓகே, இப்போ இந்த ஜாதிய ரீதின்னு சொல்லும்போது மத ரீதியாக தொடர்ந்து விஜயை வந்து Joseph Vijay, Joseph Vijay, Joseph Vijay இதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. இருந்து மட்டுமே என்ன இருக்குது? ஆனாலும் வந்து திரும்ப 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 வந்து ஏதாவது கருத்து சொல்ல வந்தால் அப்போல்லாம் கூட சில பேர்லாம் அந்த காலகட்டங்கள்லாம் கூட எழுதுனதுலாம் உண்டு. வந்து இந்த படத்துக்கு பூஜை நடக்கும் போதெல்லாம் வந்து திருநூறு வச்சுப்பார் விஜய், கொஞ்ச தூரம் போய் நைஸாக அழிச்சு விட்ருவார் அப்படின்னு. ஓகே, அவருக்கு நம்பிக்கையான ஒரு மதமாக இருக்குது, என்ன இருக்குது. இப்போ எஸ் ஏ சந்திரசேகரம் அவருடைய துணைவியார் திருமதி சோபா சந்திரசேகரம் ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு இருக்காங்க. வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்காங்க. அவர் வந்து எங்கள் அதாவது வந்து விஜயோடைய பாட்டி பைபிள் வச்சுருந்தா படுத்துன்னு தான் தூங்குவாங்க, விஜய் எங்கள் எங்கள் அம்மா கிட்ட தான் வளர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை பாட்டி சொல்லி கொடுத்த அந்த பைபிள் படிக்கிற விஷயமா கூட அது இருக்கலாம். வந்து இதில் கூட என்ன ஆகி போச்சு பாருங்கள். இதில் ஒரு புத்திசாலித்தனம். இப்போ விஜய் வந்து அந்த நேற்று நடந்த விழாவுக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகிறாரு. அப்படியே என்ட்ரி ஆகி வந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு வர ஒரு அம்மா திடீர்னு ஒரு மாணவனுடைய தாய் வந்து நெத்தியில் ஒரு இது வைக்கிறாங்க. வச்சு முடித்த உடனே அது வந்து செந்தூரம். டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, இது ஒரு விமர்சனம் ஆகுது. வந்து அது விஜய் அழிக்கவும் ஒன்றும் இல்லை, இதை ஏற்றுக்கிறாரு. இங்கே என்ன பண்ணுறாங்க, புஷி ஆனந்த் பார்த்தீங்களா, அவர் மேலே ஜோசப் விஜய்ன்ற அந்த மத சாயத்தை இன்னும் அழகாக செட்டப் பண்ணி அவர் இது பண்ணிட்டார் அப்படின்னு. ஓகே, இது எல்லாம் இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நேற்று நிகழ்ச்சி ஒரு பெரிய ஹைலைட்டாக ஆயிடுச்சு. வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ யூனிஃபார்மாக எந்த வித சச சலசலப்பும் இல்லாமல், குறிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்போது பந்தியில் ஒரு பெரிய தகராறுலாம் நடக்கும் தெரியுங்களா? ஊருங்களையும் சரி பெரிய இடத்துங்களும் சரி இந்த பந்தியில் மட்டும் ஒரு சலசலப்பு இருக்கும். அது காரணம் என்னென்னா பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து எல்லாம் நைட்டு நேற்று நைட்டு சாயங்காலம் இப்படியெல்லாம் கிளம்பி வந்திருப்பாங்க. இடையில ஏதாவது சாப்பிட்டு இருந்தால் கூட சரி, மத்தியான வேலை பசின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் கரெக்டாக நடத்தணும்னு சொல்லி அதுக்கான அந்த உணவெல்லாம் மிக பிரமாதமாக பரிமாறப்பட்டிருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம், அந்த உணவு கேட்ரிங் அவர் சொல்லியிருக்கார், மொத்தம் இதுக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் செலவாயிருக்குது அப்படின்போது ஒரு பிரமாதமான சாப்பாடு. விஜயே நேரடியாக வந்து அண்ணா சாப்பாடெலாம் ஒரு குறையும் இருக்கக்கூடாது, தரமான பொருளை பற்றி செய்யுங்க அப்படின்னு அதற்கு இடையில் அந்த கேட்ரிங் இது பண்ணவர் ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாருங்க. சூப்பரான ஒரு அப்டேட் என்னென்னா, கோட் படம் முடிந்த பிறகு மதுரையில் ஒரு மாநாடு நடத்த போகிறோம், பத்து லட்சம் பேர் அதில் கலந்துக்க போகிறாங்க, நீங்கள் தான் சாப்பாடு செய்கிறீங்க. அது விஜய் சொன்னாரா புஷியானந்த் சொன்னாரான்னு தெரியல. ஓகே, மாநாடு கன்ஃபார்ம். எப்போ மதுரையில் கோட் படம் முடிந்த பிறகு பத்து லட்சம் பேர் அதில் கலந்துக்க போகிறாங்க. நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து கோட் படத்திற்காக வெயிட்டிங்கில் இருந்தார். அந்த மாநாடு வந்து மதுரையா நாகப்பட்டினமா திருச்சியான இருந்தது, மதுரை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஓகே, இந்த பக்கம் இது முடிஞ்சாச்சு. அந்த மேடையில் பேச சொன்னாங்க இல்லைங்களா, அதில் ஓப்பனிங்லேயே ஒருத்தர் வந்து பேசினார். அது விஜய் மற்ற யாராவது இருந்தால் கூட ஒரு மாதிரி முகம் மாறி இருக்கும், இல்லைனா அவரை இறக்குங்கயான்னு சொல்லியிருக்கலாம். அதை விஜய் பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார், தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரான்னு தெரியல, அவர் வேணும்னே சொன்னாருன்னு. விஜய் சார், நீங்கள் வந்து இது மாதிரி எல்லாம் டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவிகள்லாம் கூப்பிட்டாங்க, எல்லாரும் வந்து அண்டர் எயிட்டீன். இதே நீங்கள் வந்து யூனிவர்சிட்டி லெவலில் கல்லூரிகளில் முதல் மூன்று ரேங்க் எடுக்கிறவங்கள நீங்கள் கூப்பிட்டு பரிசு கொடுத்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்கள், உங்களுக்கு ஓட்டா ஓட்டா மாறி இருக்கும் அப்படின்னு அவர் யதார்த்தமாக தான் சொன்ன மாதிரி இருக்குது. உடனே என்ன ஆகிப்போச்சு, மீடியாக்களில் மற்றவர்கள்லாம் வந்து விஜயம் வந்து ஓட்டை விலை கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாரு பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு விமர்சனம் செய்வாங்க. எது செய்தாலும், ஒரு நல்லது செஞ்சாலும் அதில் ஒரு குறை இருக்கும், ஒரு கெட்டது செய்தாலும் இன்னும் கெட்டதாக வந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஓகே, இதெல்லாம் புறம் தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அரசியல் பண்ணவே முடியாதுங்க. இன்னும் இருக்குது. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், அங்கே வந்து நிறைய பவுன்சர்ஸ் நின்று இருந்தாங்க வந்து அதுவும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பவுன்சர்ஸ், அந்த பவுன்சர் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பவுன்சர்ஸ் இருந்தாங்க. அத்தனை பேரும் துபாயிலிருந்து வரவழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நவீன ஸ்பீக்கரு, இந்த கேமரா, குறிப்பாக அந்த அமெரிக்காவில் இருக்குல்ல எஃப்பிஐ, அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பில் இருந்தாங்க. ஓகே, தேவைப்படும் தானுங்க. என்ன காரணம்னு நான் சொல்கிறேன்னா, இது கூட வந்து விஜய் ஏன் மாணவ மாணவிகள் தானே இருக்காங்க, அங்கே பவுன்சர் தேவையா அப்படின்னு. அந்த காலகட்டங்களில் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து ஒரு அஞ்சு ஆறு பைல்வான்களை, அது ஸ்டண்ட்டு நடிகர்களை, நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கிறவங்கள, நம்ம குண்டு கல்யாணம் அப்பா கூட அதில் ஒரு முக்கியமானவர் வந்து குண்டு கருப்பையான்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவங்களாம் என்னென்னா பாதுகாப்புக்கு இருப்பாங்க. பாதுகாப்புக்குன்னா என்ன வந்து ஆர்வ மிகுதியில் சில ரசிகர்கள் வந்து என்ன பண்ணிடுவாங்க, எம்ஜிஆர் கிள்ளிலாம் இருக்காங்களாம் வந்து அந்த வெள்ளை வெள்ளையல்னு இருக்கார் இல்லை, டப்புன்னு வந்து என்ன பண்ணினா கிள்ளிடுவாங்களாம் வந்து என்ன சிவப்பு பற்றி அவர் நிஜமான சிவப்பு தானா இல்லை ஏதாவது பவுடர் போட்டுன்னு வந்துக்கிறாரா அப்படின்னு. இந்த மாதிரியான இது நடக்கும்போது அவங்கள விலக்கி விட்டுறதுக்காக, பாதுகாப்புக்காக. இப்போ கூட ஆர்டிஸ்ட் யாராவது வரும்போது இந்த செல்ஃபி எடுக்கிறது, அப்புறம் ஏர்போர்ட்டில் போய் தொந்தரவு பண்ணும்போது அவங்க அலறாங்களே, அது காரணம் காரணம் என்னென்னா, நீங்கள் உண்மையாக ரசிகராக போய் செல்ஃபி எடுக்கிறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க, திடீர்னு ஏதாவது கத்தி மாதிரியான ஆயுதத்தை வைத்திருந்தால் என்ன ஆகுதுன்னு ஒரு பதட்டம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் வந்து இப்போ அது மாதிரி வந்து விஜய் வராரு, ஏதாவது ஒரு ஆர்வம் மிகுதியில் ஒரு அஞ்சாறு மாணவர்கள் குதிச்சுறாங்க, இல்லை கிட்ட வராங்க, ஏதாவது ஒன்று நடக்குது, அதுக்கு வந்து இது தேவை தான் வந்து. ஏன்னா பவுன்சர்ஸ்ன்னு சொல்லும்போது நயன்தாரா கூட பவுன்சர்ஸ் வச்சுருக்காங்க, மாதத்துக்கு வந்து பத்து லட்ச ரூபா பவுன்சர்ஸ்க்கே செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஓகே, இது இது ஒரு புறம் போயிட்டுருக்கு. அப்புறம் குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, விஜயோட ஸ்பீச் வந்து போதை என்பது தற்காலிக சுகம், அது அதுக்கு நீங்கள் அடிமையாகிடாதீங்க, அதுலேருந்து மீண்டு வந்துருங்க, அது தேவையே இல்லை, அது நிரந்தர ஒரு சுகமே கிடையாது, அதனால் உங்கள் உடல்நிலை பாதிக்கும் அந்த நேரத்துக்கு அது அப்படின்னு ஒரு ஸ்பீச் கொடுத்தா அதுக்கு எதிர்ப்புலாம் கூட வந்திருந்தது. ஏங்க நீங்கள் வந்து லியோன்னு ஒரு படத்தில் வந்து சரக்கும் தம்மோடு வந்து டான்ஸ் ஆடிருந்தீங்க, பாட்டு பாடியிருந்தீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் ஒரு பார் சாங்கே வச்சுருக்கிறீங்க, நீங்கள் என்னங்க அப்படின்னு. அதுக்கே அப்பயே விஜய் கூட சொன்னது என்னென்னா, எங்க அந்த படத்துக்கு தேவைப்படுது, அதனால் நான் நடிக்கிறேன், நான் அந்த படம் வந்து அந்த காட்சி வந்து டிமாண்ட் பண்ணுது, நானாக வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு. நீங்கள் எம்ஜிஆர் கூட அவருடைய படங்களில் வந்து புகைப்பிடிக்கிற காட்சி, மது அருந்துற காட்சி வந்து அவர் பயன்படுத்த மாட்டார். மற்றவங்க யாராவது பண்ணால் கூட அவர் நிச்சயமாக தொடவே மாட்டார். ஆனால் இந்த மது அருந்துவதை அப்போ இருக்கிற இளைஞர்கள் விட்டுடணுன்றதுக்காக அவர் கையில் வந்து ஒரு ஒரு காட்சியில் வந்து ஒரு படத்தில் கொண்டு வந்து ஊற்றி வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டோன்னே அதை கோவமாக அடித்து வெளியே தள்ளிட்டு ஒரு சாங்கே பாடுவார், வந்து டென்ஷன் ஆகிடுவார். இதெல்லாம் அந்த காட்சிக்கு தேவைப்படுதுன்னு. ஒருவேளை தளபதி அறுபத்தி ஒன்பதாவது படம் இந்த போதைக்கு எதிரான ஒரு விஷயம், அரசியல் பேசக்கூடிய விஷயம், இளைஞர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும்னு நம்ம நம்புவோம் வந்து. ஏன்னா கடைசி படம் அப்படின்றாரு. இப்போ இந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா, இந்த சிற்றின்பத்துக்கு அடிமையாகாதீர்கள் போதைக்கு அப்படின்ட்டு வந்து சென்னை கோயம்பேடு ரோகிணி தியேட்டருடைய உரிமையாளர் ரோஹந்த், அவர் வந்து விஜயோடைய பெரிய தீவிர ரசிகர். அவர் என்ன பண்றாரு, நேற்று ஒரு மாலை செய்தித்தாளில் ஒரு பக்கத்துக்கு அதையே விளம்பரமாக கொடுத்துருக்காரு. ஓகே, விஜயோடைய இந்த பரிசளிப்பு விழா முடிஞ்சது. அடுத்து ஆகஸ்ட் மூணாம் தேதி இருக்குது. அதுக்கு சொல்லிட்டார், இந்த வாட்டியே வந்து எந்த ஸ்பீச்சும் கிடையாது, ஒன்லி பரிசு டிஸ்ட்ரிபியூஷன் தான், பேச மாட்டேன் அப்படின்னு. அந்த ஒட்டுமொத்த பேச்சு அல்லது அரசியல் பேச்சு, ஒரு இன்னும் திடமான ஒரு அரசியல் பேச்சு, இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு கிளிம்ஸ் வீடியோ தான், ஒரு டீசர் தான். இன்னும் ட்ரெய்லரு மெயின் பிக்சர்லாம் வந்து மாநாட்டில் இருக்குது, மதுரை மாநாட்டில் இருக்குது, பத்து லட்சம் பேர் கலந்து கொள்ள அந்த மாநாட்டில் இருக்குதுன்ற பொழுது அந்த மாநாடு எப்படி இருக்குன்னு காத்திருப்போம். நன்றி.